நம்மளுடைய மொத்த வாழ்க்கையுமே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நாளினுடைய தொகுப்பு தான். அந்த ஒவ்வொரு நாளையும் நாம என்ன விதத்துல அமைச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய முழு வாழ்க்கையுமே அமையும். ஆனா நம்ம பல நேரங்கள்லையும் நம்மளுடைய ஒவ்வொரு நாளைக்கும் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. அந்த நாளை சரியான விதத்துல அமைச்சுக்கிறதுக்கு பெருசா எந்த முயற்சியும் எடுத்துக்கிறது கிடையாது. சொல்ல போனா ஒவ்வொரு நாளையும் இந்த நாள் எப்படியாவது முடிஞ்சா போதும்டா அப்படின்னு நிறைய பேர் அதை தள்ளிக்கிட்டு தான் இருப்போம். அப்படிலாம் இல்லாம உங்க life நல்ல விதமா அமையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க முதல்ல உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் சரியான விதத்துல ஸ்பெண்ட் பண்ண தொடங்குங்க. ஒரு நாளை நீங்க சரியான விதத்துல ஸ்பெண்ட் பண்ணணும்னா அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது அந்த நாளை சரியான விதத்துல தொடங்குறது. இந்த வீடியோல நாம இன்னைக்கு நம்மளுடைய ஒவ்வொரு நாளையும் எப்படி சரியான விதத்துல உற்சாகத்தோடையும் ஊக்கத்தோடையும் தொடங்குறது, ஒரு நாள் சிறந்ததா அமையறதுக்கு எப்படிப்பட்ட ஒரு சிறந்த MorningRoutine நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு இருக்கிற ஒரு பழக்கம் என்னன்னா, எழுந்த உடனே முதல்ல மொபைல் மூஞ்சில முழிக்கிறது தான். அந்த பழக்கத்தை ஸ்டாப் பண்ணிட்டு காலையில எழுந்ததுமே உடனடியாக பெட்டை விட்டு எந்திரிக்காம ஒரு சில நொடிகள் அந்த பெட்ல படுத்தபடியே உங்களுடைய பெட்டுக்கு, தலவாணிக்கு, போர்வைக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. எனக்கு நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் கிடைச்சது, அது எல்லாத்துக்கும் துணை புரிந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து பெட்ல உட்காருங்க. அதுக்கு அடுத்து உங்க life ல நீங்க thank you சொல்ல வேண்டிய 3 விஷயங்களையோ மனிதர்களையோ எடுத்துட்டு அவங்களுக்கு அப்போ thanks சொல்லுங்க. இந்த 3 விஷயங்களுக்கு நீங்க thanks சொல்லிட்டு அந்த நாளை தொடங்குறப்போ என்னவாகுது, அந்த நாளையே நீங்க ஒரு நல்ல விஷயத்தோட பாசிட்டிவ் நோட்டோட ஆரம்பிக்கிறீங்க. சோ எடுத்த உடனே ஒரு நல்ல உணர்வுகளோட தொடங்குறப்போ கண்டிப்பா அந்த நாளே நல்ல விதமா தான் அமையும். 3 விஷயங்களுக்காக நன்றி சொன்னதுக்கு அப்புறமா பெட்டை விட்டு கீழே இறங்குறப்பவே இந்த நாள் எனக்கு இனிய நாளாதான் அமைய போகுது அப்படின்னு மனசுக்குள்ளேயே அஃபர்மேஷன் சொல்லிட்டு அதுக்கப்புறமா எழுந்து ரூமை விட்டு வெளியே வாங்க. பெட்ரூமை விட்டு வெளியே வந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு அடுத்து ஒரு டம்ளர் தண்ணி குடிப்போம் இல்லையா? அந்த தண்ணி குடிக்கிறப்போ அந்த தண்ணிக்குள்ள நான் சொல்ற இந்த வாக்கியங்களை 3 தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறமா குடிங்க. அது என்னன்னா, I love myself, I accept myself. நம்மள நிறைய பேரு இன்னைக்கு ரொம்பவும் லேக்கிங்ல இருக்கிறது இந்த செல்ஃப் லவ் அப்படிங்கிற விஷயத்தை தான். நம்ம அதிகமா வெறுக்கிறதும் நாமளா தான் இருக்கிறோம். நமக்குள்ள அந்த செல்ஃப் லவ் வளர்க்கறதுக்கு இந்த ஒரு சின்ன ரிச்சுவல் ரொம்பவே கை கொடுக்கும். கண்டிப்பா இதையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. அதுக்கு அடுத்தது உடனடியா வேற எந்த வேலையிலையும் இறங்காம ஒரு 5 நிமிடங்களுக்கு அமைதியா உட்காருங்க. உங்களுக்கு தியானம் செய்யற பழக்கம் இருந்தா தியானமும் செய்யலாம். அப்படி அந்த பழக்கம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அமைதியா எந்த வேலையும் பார்க்காம எந்த ஒரு செயலையும் ஈடுபடாம கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அமைதியா உட்காந்துருங்க. இந்த 5 மினிட்ஸ்ல உங்களுடைய தாட் எங்க வேணாலும் போகட்டும். 5 நிமிஷம் சைலன்ஸ்ல போனதுக்கு அப்புறமா ஒரு நல்ல புத்தகத்தை எடுத்துக்கோங்க. அந்த புத்தகத்துல இருந்து ஒரு 4-5 பக்கங்களை படிக்க பாருங்க. இந்த புத்தகம் ஏற்கனவே நீங்க படிச்ச புத்தகமா கூட இருக்கலாம். ஆனா அதை அப்ப எடுத்து ஒரு 4-5 பக்கங்கள் நீங்க புரட்டுறப்போ, சில விஷயங்களை நீங்க ஓப்பன் மைண்டோட படிக்கிறப்போ உங்களுக்குள்ள வேற பல திறப்புகள் அந்த சமயத்துல ஏற்படலாம். அதனால அடுத்த சில நிமிடங்களை புக் படிக்கிறதுல ஸ்பெண்ட் பண்ணுங்க. புக் ரீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நான் பண்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னுடைய கோல் புக் எடுத்து என்னுடைய கோல்ஸை எழுதுறது தான். நான் இந்த பழக்கத்தை இப்ப பல வருஷங்களா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இது என்னுடைய வாழ்க்கையில நான் பல விஷயங்களை அச்சீவ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு பழக்கம். என்னுடைய கோல் புக்ல நான் என்ன எழுதுவேன்னா, நான் அடுத்த சில வருஷங்களுக்கோ இல்ல அடுத்த சில நாட்களுக்கோ சாதிக்க நினைக்கிற 20 முக்கியமான கோல்ஸ் எடுத்துக்கிருவேன். அந்த கோல்ஸ் எல்லாத்தையுமே நான் ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிட்டதா அந்த கோல் புக்ல எழுதுவேன். ஒரே மாதிரி கோல் எழுதுவேன்னா அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளும் அந்த கோல்ஸ் வேறுபட கூட செய்யலாம். ஆனா தொடர்ந்து அந்த 20 கோல்ஸை நான் எழுதிக்கிட்டே வர்றேன். இந்த எழுதுறதன் மூலமா மட்டுமே நிறைய கோல்ஸை என்னால அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கு. உங்களுக்கும் இந்த கோல்ஸ் எப்படி எழுதுறது அப்படிங்கறத பத்திலாம் இன்னும் டீடைல்டா ஒரு video வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய பேர் எப்படி அந்த கோல் புக்ல எழுதுறதுன்றத பத்தி ஆர்வமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதை பத்தி ஒரு டீடைல்டு video போடுறேன். கோல்ஸ் எல்லாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம செய்ய வேண்டியது ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சிங். எக்ஸசைஸ் பண்ற பழக்கம் இருக்கவங்க எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்படி அந்த பழக்கமே இல்லாதவங்க கூட ஒரு நாளை ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸோட நீங்க தொடங்கலாம். சில சமயம் இது பெரிய அரை மணி நேரம் எக்ஸசைஸ் விடவும் கண்டினியூஸா நம்ம செய்யற இந்த ஸ்ட்ரெச்சிங் நம்மளுடைய டெய்லி life ஐ ஈஸியா லீட் பண்றதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு அடுத்து நான் சொல்ற விஷயம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன ஸ்பேஸ் எடுத்து கிளீன் பண்ண தொடங்குங்க. அது உங்களுடைய டெஸ்கா இருக்கலாம், சோஃபாவா இருக்கலாம், இல்ல கிச்சனா இருக்கலாம். ஏதாவது ஒரு சின்ன இடத்தை எடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு அந்த இடத்த கிளீன் பண்ணுங்க. ஏன்னா கிளீன் பண்ற விஷயம் அப்படிங்கிறது நம்மளுடைய மைண்டை ரொம்பவே காம் டவுன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஒரு இடத்த நீங்க கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த நாளை தொடங்குறப்ப என்னவாகும்னா, ஏற்கனவே ஒரு நல்ல விஷயத்த அச்சீவ் பண்ணிட்ட ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சின்னதா இந்த ஃபீலிங் கிடைச்சாலும் அந்த அச்சீவ்மெண்ட் ஃபீலிங் அந்த நாள்ல பல விஷயங்களை நீங்க அச்சீவ் பண்றதுக்கு உதவிகரமா இருக்கும். கண்டிப்பா இதையும் இனிமே உங்களுடைய மார்னிங் ரொட்டீன்ல சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியா அந்த நாள்ல நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பிளான் பண்ணிருக்கீங்களோ அந்த விஷயம் அத்தனையும் ஒரு நிமிஷம் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து விஷுவலைஸ் பண்ணுங்க. விஷுவலைஸ் பண்றப்பயே அந்த டாஸ்க் எல்லாத்தையுமே நீங்க சரியான நேரத்துல நீங்க நினைச்சபடியே முடிச்சிட்டதா நினைச்சுக்கோங்க. இந்த விஷயம் உங்களுக்கு அந்த டாஸ்க் எல்லாத்த பத்தியும் ஒரு கண்ட்ரோலை உங்க கையில கொடுக்கும். அந்த கண்ட்ரோலோட நீங்க அந்த நாளுக்குள்ள நுழையிறப்போ இன்னுமே ரொம்ப எஃபிஷியன்டா அந்த விஷயங்களை செஞ்சு முடிப்பீங்க. அதனால கண்டிப்பா இந்த Visualization எக்ஸசைஸையும் செஞ்சிருங்க. இதெல்லாம் நீங்க சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா உங்களுடைய நாளை நீங்க உற்சாகத்தோட தொடங்கலாம். அந்த நாள் முழுக்கவே நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அப்பப்ப எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் சொல்லிக்கோங்க. எப்பெல்லாம் அந்த நாள்ல சில டிஃபிகல்டிஸ் ஃபேஸ் பண்றீங்களோ அந்த டிஃபிகல்டிஸை தாண்டி போற மாதிரியான சில அஃபர்மேஷன்ஸை வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு, இந்த விஷயத்த நான் வெற்றிகரமாகவும் ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு அந்த காரியத்தை தொடங்குங்க. அடுத்தது, யாரு கூடயாவது மீட்டிங்கு போறீங்க, யாரு கூடயாவது பேச போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு பேச்சுவார்த்தைங்கிறது எங்க எல்லாருக்கும் சாதகமா தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சுவார்த்தைக்குள்ள போங்க. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு செயலையும் நீங்க ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷனோட தொடங்குறப்போ உங்களுக்குள்ள இருக்கிற ரெசிஸ்டன்சஸ் தானா காணாம போயிரும். நீங்களும் ஈஸியா அந்த விஷயங்களை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும்னா அதுக்கு நீங்க முதல்ல செய்ய வேண்டியது உங்க நாளை ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் முன்னாடி தொடங்குறது தான். ஏன்னா நம்ம எழுந்து கிளம்புறதுக்கு ஏத்தபடி கரெக்டான டைம்ல நம்ம எழுந்தோம்னா நான் சொல்ற இந்த விஷயங்கள் எதையும் ஃபாலோ பண்றதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. அப்ப என்னவாயிடும்னா அந்த நாள் உங்க கட்டுப்பாட்டுல இருக்காது, நீங்க அந்த நாளுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருவீங்க. அதனால எப்பவும் நீங்க எழுந்து தயாராகிறதுக்கு ஒரு 15-20 நிமிஷம் முன்னாடியே எழுந்துக்கோங்க. எழுந்து நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த நாளை தொடங்குங்களேன். அந்த நாள் ரொம்ப ஸ்மூத்தாவும் எஃபர்ட்லெஸ்ஸாவும் அமையும். இந்த வீடியோல நான் சொல்லியிருந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இதுல எந்தெந்த விஷயங்கள்லாம் உடனடியா உங்களுடைய மார்னிங் ரொட்டீன்ல நீங்க ஃபாலோ பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.